அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைய ஸ்பெஷல் கார பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். 1.25 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நெய், பசு நெய் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அந்த நெய்யும் மாவையும் மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது வந்து இதுக்கு தேவையானவை வந்து ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், 4 பச்சை மிளகா, மல்லி, கருவேப்பிலை எடுத்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். 1/4 கப்பு அளவுக்கு பொடிசாக கட் பண்ண தேங்காய் துருவல் இருந்தாலும் போடலாம், நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லிலாம் பொடிசாக கட் பண்ணதை இந்த மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு கொண்டு வரணும். ரொம்ப வந்து சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரிலாம் பிசைய வேணாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, சால்ட்டு உப்பு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சு கொண்டு வருவோம். இதை வந்து தாளிப்பு கொடுத்தும் செய்யலாம். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் போட்டு தாளிப்பு கொடுத்து வதக்கி விட்டு நெய்யிலையோ இல்லை அல்லது எண்ணெயிலையோ நம்ம வதக்கி விட்டு தாளிப்பு இந்த மாவில் கொடுத்தும் செய்யலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். இப்படி செய்து பாருங்கள், அருமையாக இருக்கும். ஆரோக்கியமான அவியல் பிடி கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருக்கோம், ரெடி ஆகிட்டே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும். இப்போ இந்த பதத்துக்கு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து ஒரு தட்டு எடுத்துப்போம். தட்டில் வந்து பால்ஸ்
பிடி கொழுக்கட்டை மாதிரியும் நம்ம வந்து எந்த வடிவத்தில் வேணாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி அதை பிடிச்சி நான் வந்து கொழுக்கட்டை மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வைக்கிறேன். வச்சுட்டு நம்ம வந்து இட்லி பானையை வந்து நம்ம முன்னாடியே வந்து அடுப்பை ஆன் பண்ணி இட்லி பானையில் தண்ணி ஊற்றிட்டு அடி தட்டில் வந்து காட்டன் துணியை போட்டு நம்ம வந்து கொதி நல்லா அந்த தண்ணி வந்து கொதி வந்தோடனே நம்ம வந்து இந்த பிடி கொழுக்கட்டையை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து அந்த இட்லி பாத்திரத்தில் போட்டு நம்ம வந்து எடுத்து வச்சு அவிக்க வேண்டியது தான்.
சூப்பராக குயிக்காக ரெடி ஆகிடும். ஒன்றும் வந்து இது ரொம்ப வேலைலாம் கிடையாது, குயிக்கான வேலை தான். வேலை தெரியாதவர்கள் கூட வேலை வந்து ஈஸியாக பார்த்துடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம வந்து பிடிச்சி இந்த கொழுக்கட்டையை வச்சு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். சூப்பராக ரெடி ஆகிடுங்க. ஒரே 10 நிமிஷம்தான் இது, ரொம்ப வேலை கிடையாது. இப்போ பாத்திரத்தில் இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சுருவோம். நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே வச்சுட்டேன். நல்லா கொதி வந்து இப்போ கொழுக்கட்டையை வச்சு நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் இல்லை 8 நிமிஷத்தில் வெந்துடும். மூடி போட்டு நம்ம வேக விட வேண்டியது தான். ஆயிலெலாம் இல்லாத ரெசிபி இது. அனைவருக்கும் வந்து ஹெல்த்தியும் கூட. நம்ம ஈவினிங் டைமில் இந்த ஸ்நாக்ஸ் மாதிரி செய்து இது சாப்பிட்லாம். பசங்களுக்கு பிடிச்சா டொமேட்டோ சாஸோடையும் சாப்பிட்லாம், சாதாரணமாகவும் சாப்பிட்றலாம். சூப்பராக இருக்கும். அருமையாக ரெடி ஆகிடுச்சி. கார பிடி கொழுக்கட்டை சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும் போதே எடுத்து சாப்பிட்லாம் போல் இருக்குது. அருமையாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம தட்டில் எடுத்து வச்சுருவோம். எடுத்து சாப்பிட வேண்டியது தான். அனைவரும் சாப்பிடுவாங்க. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து தட்டில் வச்சுட்டு நம்ம அடுத்தது ரெடியாக சாப்பிட ரெடியாக இருக்கும். எப்போ சாப்பிடலாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிடி காரப்பிடி கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கெல்லாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே சாஃப்டாக இருக்குது. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.